வணக்கம். சேலத்துலேருந்து நான் பொன்ராசாங்க. பொதுவாக கடவுள்கிட்ட சாமிக்கிட்ட வரம் கேட்கணும்னு எல்லாருக்கும் புரியும், தெரியும், ஆசை இருக்குது. ஆனால் அந்த வரம் எப்படி கேட்கணும்? நம்ம கேட்குற வரம் கிடைக்கணும். அந்த வரம் நமக்கு முழுமையாக நன்மையை கொடுக்கணும். அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க, தெரிஞ்சுக்க போகிறீங்க. வரம்னா எப்படி இருக்கணும்? நம்ம என்ன கேட்குறோமோ அது நமக்கு கிடைக்கிறதுல முழுமையாக கிடைக்க வேண்டும். முதல் விஷயம், இந்த வரம் கேட்குறது எங்கே, எப்போ, எப்படி, யார்கிட்ட, எதை கேட்கணும்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கடவுளும் ஒரு கிரகத்துக்குரியது. ஒவ்வொரு சாமிக்கும் பிரத்யேகமான ஒரு சக்தி இருக்குது. திருமணம் ஆகும்னா அதுக்கு கும்பிட வேண்டிய கடவுள் வேறு, குழந்தை வேணும்னா அதுக்கு கேட்க வேண்டிய கடவுள் வேறு, அதே ஆண் குழந்தை வேணும்னா கேட்குற கடவுள் வேறு, கடன் தீரும்னா அதுக்கு போக வேண்டிய ஸ்தலம் வேறு, கேட்க வேண்டிய கடவுள் வேறு, நாள் வேறு, நேரம் வேறு. அப்போ நாள், நட்சத்திரம், நேரம் இதெல்லாம் கவனம் எடுத்துக்கிட்டு தான் நாம் சாமிக்கிட்ட வரம் கேட்டால் முழுமையாக கிடைக்கும். வரம் எப்படி கேட்கணுங்கிற விஷயத்தை வீடியோ முழுசாக பார்க்க போகிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு வீட்டை வந்து நம்ம கட்டணும்னு தேவை இருக்குன்னு கேட்டால், சாமி சாமி ஏன் நான் சொந்தமாக புதுசாக ஒரு வீடு எனக்கு தேவை இருக்குது, அந்த வீடு எனக்கு எல்லா வித ஐஸ்வர்யங்களும் செல்வத்தையும் 16 செல்வத்தையும் கொடுக்குற மாதிரி வீடு எனக்கு அமையணும் அப்படின்னு முழுமையாக கேட்கணும். வெறும் வீடு மட்டும் வேணுங்க, வீடு மட்டும் கட்டணுங்க அப்படி கேட்கக்கூடாது. அப்போ வரம் கேட்கறது ரொம்ப தெளிவாக என்ன வேணுமோ அது முழுமையாக விரிவாக விளக்கமாக சாமிகிட்ட சொல்லலாம். நான் சொல்கிறது ஆத்மாத்மா மனசார முழு நம்பிக்கையோட எந்த நாளில், எந்த நட்சத்திரத்தில், எந்த நேரத்தில், என்ன விதமான சடங்கை நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு எந்த சாமிகிட்ட என்ன கேட்கணுமோ தெரிஞ்சு கேட்டால் நீங்கள் கேட்குற வரம் முழுமையாக 100% கட்டாயம் கிடைக்கும். நல்லது. சேலத்துலேருந்து பொன் ராசா, குரு விருட்சத்திலிருந்து. நான் சொல்கிறது எல்லாம் தேவ ரகசியம். இது சின்னதாக எளிமையாக உதாசீனப்படுத்தி போடாதீங்க, ரொம்ப அக்கறை எடுத்துக்கங்க. அக்னி உண்டு பண்ண போகிறேன். கேட்குறது எல்லாமே இந்த காற்றுல உறுதியாக பதிவாகும். ஒன்று ஒன்றா கிடைக்கும். 100 பட்டியல் போட்டாலும் கிடைக்குங்க. ஒவ்வொன்றும் தகுந்த மாதிரி கால அவகாசம் முன்ன பின்ன மாறுபடும். ஆனால் கேட்ட எல்லா வரமும் இயற்கையில் பதிவு செய்யப்படும், கிடைக்கும். கவனமாக நிதானமாக முழுமையாக வரம் கேளுங்க. எத்தனை வேணால் கேளுங்க, கேட்கறது போல கிடைச்சிரும். ஏன்னா இப்படி அன்னைக்கு அப்படி ஒரு அம்சம் இன்றைக்கி உண்டு பண்ணியிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு தொழில் செஞ்சுட்டுக்கிறோம், இன்னொரு தொழில் புதுசாக ஆரம்பிக்கலான் இருக்கேன். நான் அதை ஆரம்பிக்கணும். அந்த ஆரம்பித்து நான் நல்லா இருக்கணும்னு கேட்டேன். நான் ஆரம்பிக்கணும் மட்டும் கேட்கக்கூடாது. அந்த தொழில் ஆரம்பித்து நிறைய லாபம் வந்து நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு முழுமையாக கேட்டுக்கணும். நான் வண்டி வாங்கணும் அப்படி கேட்கக்கூடாது. ஒரு வாடகை வண்டி வாங்க போகிறோம், ஒரு இட்டாச்சி, ஜேசிபி, ஒரு டூ வீலர், ஒரு காரு இது வாங்க போகிறோம். இன்னொரு வண்டி புது வண்டி வாங்கி அது நல்லா ஓடி நிறையா எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படி முழுமையாக கேட்கணும். வரம் கேட்கறது அர்த்தம் புரியுதா? மொட்டையாக திருமணம் எனக்கு ஆகணும்னு கேட்கக்கூடாது.
நல்ல மனைவியாக நான் கல்யாணம் பண்ணிக்கணும், கட்டிக்கிட்டு நான் கோடீஸ்வரன் ஆகணும், நல்லா வாழணும்னு எனக்கு கேட்கணும். அந்த மாதிரி கேட்குற வரத்தை முழுமையாக கேளுங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் என்ன வரம் கேட்டீங்கன்னா அதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த விருட்சத்தை தொட்டு கும்பிட்டு திரும்ப அந்த வரத்தை இன்னொரு முறை கேட்டுங்க. இந்த விருட்சம் தொடங்கும்போது அடுத்த விருட்சம் பின்னால் அந்த விருட்சம் அது வந்து செவ்வாய் கிரக விருட்சம். நமக்கு ஒரு கேடயமாக பாதுகாப்பையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். நம்ம செய்யக்கூடிய செயல், நம்ம கேட்ட வரம், நம்ம குடும்பம், உயிர் உடல் அத்தனைக்கும் பாதுகாப்பையும் பலத்தையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் சனிக்கிட்ட போவீங்க. இந்த ரெண்டு கேட்ட வரமும் கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கன்னா உதவி பண்ணிடுவாங்க. சரிங்களா?